ஆவியே. பாவினம் வந்து பயந்தரும் என்னாலும் பேரிடும் இன்பம் விளைந்து வந்திடும். பாவினம் வந்து பயந்தரும் என்னாலும் மேவிடும் இன்பம் விளைந்து வந்திடும். அன்னை அருள் தரும் ஆற்றலாகீரமும் தென்னை வயலும் செழித்திடும் என்றென்றும். பொன்னாயொளிரும் புகழை அடைந்திடவே நன்றே அவளை நமிவோமே. பொன்னாய் ஒளிரும் புகழை அடைந்திடவே நன்றே அவளை நமிவோமே. அன்னை அருள் தரும் ஆற்றலால் வீரமும் தென்னை வயலும் செழித்திடும் என்றென்றும். அன்னை அருள் தரும் ஆற்றலால் வீரமும் சென்னை வயலும் செழித்திடும் என்றென்றும். சென்னை வயலும் செழித்திடும் என்றென்றும். சென்னை வயலும் செழித்திடும் என்றென்றும்.
நன்றி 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 ஜெயக்காவுக்கும் நன்றி ஜெசி, உங்களுக்கு மிக நன்றி.
நன்றி.
ஆஹ் இத்தோடு முடித்துக் கொள்வோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவிலாவியன் நீர்வழி வழியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா
என் நாட்டு மறைவா
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இன்று மும்மத பணிசையோடு இணைந்து சிறப்பித்த அன்பு உறவுகள் உங்கள் அனைவருக்கும் பாமுக உறவுகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் வாசிப்பரும்பு உரை அரும்புக்கு பின்னர் கேள்விக்கணை நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. வாசிப்பரும்பு உரையரும்பை கேட்டு ஒரு தடவை தட்டி கொடுத்துக் கொள்ளுங்கள். மூன்று நாலு பேர் தானே வருவார்கள்.
வணக்கம், என்னோட பேர் அமிர்தன். வாசிப்பரும்பு நூற்றி பத்தொன்பது. இங்கே பாருங்க.
வணக்கம். என்னோட பேர் அமிர்தன். வாசிப்பரும்பு நூற்றி பத்தொன்பது. இங்கே பாருங்க, நான் எழுதினான். மூக்கு, வானம், இஞ்சி, தமிழ், கடவு. தொப்பி, குதிரை, தாமரை, பெட்டி, பச்சை. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாசிப்பு நேற்றைய மாதிரி ஃப்ரெஞ்சில் வாசிச்சுட்டு நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண போகிறேன். இதை என்னுடைய ஸ்கூல் இதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வாசிப்போம் ஃப்ரெஞ்சில். Je m'appelle Tharnika, j'ai thirteen ans et je suis britannique. Je suis petit avec des cheveux noirs. Je suis gentil. இப்போ தமிழ்லேயே வாசிப்போம். என் பேர் தர்ணிகா, எனக்கு பதிமூன்று வயது. நான் பிரிட்டனில் இருக்கிறேன். நான் குறைந்த அளவு உயரம், அருமச்சுமில்லை, கருப்பு முடி உள்ளது. எனக்கு கருப்பு முடி உள்ளது. நான் மடிப்பாக இருப்பேன். உங்களுக்கு என்ன வாசிப்பா பிடிச்சிருக்கா? வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் மக்கட் பண்பு பற்றி வாசிக்க போறேன். இவ்வுலகில் எத்தனையோ வகையான உயிரினங்கள் உள்ளன. மாந்தர், பறவைகள், விலங்குகள் என்று அவை எண்ணிலடங்கா. அவை எல்லாவற்றுள்ளும் சிறந்தது மாந்த இனமே. பெறுதற்கரிய பிறவியைப் பெற்ற மாந்தன் நல்ல மாந்தனாக வாழ வேண்டும். மாந்தனை நல்லவனாக வாழ வைப்பது நற்குணங்களும் நற்செயல்களுமே. அன்பு என்னும் உயர் குணம் நற்செயல்களுக்கும் நற்குணங்களுக்கும் அடிப்படையாக விளங்குகின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய வாசி எனது பேர் அமிர்தன். இன்றைய வாசிப்பரும்பு நூற்றி
நீங்க கொண்ட வாசிப்பரும்ப காணையிலேயே.
ஆத்மியா போடையிலண்டு.
ஓகே,
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையருமை நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நான் இன்றைக்கு இந்த குடிநீரை பற்றி சொல்ல போகின்றேன். இதை எட்டு மூலிகை இருக்கு. அதாவது கொத்தமல்லி, விஷ்ணு கிராந்தி, வட்டுக்கத்தரி, ப பட்படாகம், கண்டங்கத்தரி, இஞ்சி, மரமஞ்சள், மிளகு எல்லாம் இது எல்லாம் இது இதுதான் மூலிகை. இங்கே பாருங்க, இது இதுதான். இது வந்து உங்களுக்கு மூக்கால் சாடி வடிகிறதுக்கும் தடிமனுக்கும் உங்களுக்கு எங்கேயாவது வலி இருந்தா அம்மா இது சில வேளை போட்டு கொடுப்பா. ஆனா இது கருப்பு தன்மையாக தான் இருக்கும். இது வந்து இலங்கையில் தான் இது தயாரிச்ச. இது அப்பா தமிழ் கடையில வாங்கி கொண்டு வந்தவர். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். வணக்கம். இன்றைய உயர்ந்து முன்னூற்றி இருபத்தி ஆறு. நான் இன்றைக்கு இந்த ஜூஸ் போட்டியை பற்றி சொல்றேன். இது ஒரு ஒரு லிட்டர். இது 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 என்ன கலந்து செய்திருக்கிறதுனால் ஆப்பிள், கொம்புகாஸ், பின்ன ப்ளூபெரி இதெல்லாம் சேர்த்து செய்திருக்கிறோம். இது நாங்கள் இது நாங்கள் குளிக்க இதுல இதுல இந்த கலர் சிவப்பா இருக்குது. இது அப்பா உங்க கடைக்கு அங்க அக்கா கேட்ட வழியா தான் வாங்கினவர். இது இந்த பேர் ஓசிஸ். ஓசிஸ் அக்காவுக்கு பிடிக்கும். ஆனால் கணக்கு குடிச்சால் அக்காவுக்கு அக்காவுக்கு கணக்கு குடிக்க பிடிக்காது. ஆனால் ஆனால் எனக்கும் அப்பா ஒசிஸ் வாங்கினவர், அதை நான் குடிச்சிட்டேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து இந்த மைட்டி பர்ஸ்ட் ஸ்ப்ரேயை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு லைக் ஒரு ஸ்ப்ரே ஆகும். இது வந்து ஒரு டிஸ்ட் டிஸ் டிஸ்இன்ஃபெக்டட் ஸ்ப்ரே ஆகும். ஸோ நீங்கள் வந்து கூடுதலாக எல்லா சர்ஃபேஸ்லேயும் பாவிக்கலாம். இது இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான சா வீட்டில் இருக்கிற ஒரு சாமான் ஆகும். இது லைக் டேபிள்கள் துடைக்க அல்லாட்டி மேட்ரஸ்களும் துடைக்கலாம் இதை வச்சு. இது வந்து வயலட்ஸ் ஒரு லைக் ஃப்ளேவரில் இருக்குது, ஃப்ளேவர் சென்ட்ல இருக்குது. இது வந்து ஹார்ட் சர்ஃபேசஸ்ல செய்யலாம். இது ஒரு டெட்டால் மாதிரி தான். இது வைரஸஸும் கோல்ட்ஸும் கில் பண்ணும். இது வந்து ஒரு மைட்டி பஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ள இது வந்து ஆன்டிபாக்டீரியல் ஆகும். இது வந்து நானூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் ஆக இருக்கு. உள்ளுக்க உங்களுக்கு நோயை பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இது வந்து கிணறு. அந்த கிணறுக்கு வந்து அது ஆக்கள் குளிப்பாங்க. அதில் வந்து அந்த தண்ணி வந்து வாளி, அது வாளியால் அள்ளி தண்ணி எடுத்து அங்கே குளிப்பாங்க. பிறகு இந்த தண்ணி வந்து குடிப்பாங்க. பிறகு அங்காலே மரத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. பிறகு சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. பிறகு நிறைய ஆட்கள் அங்கே தண்ணி எடுத்துக்கொண்டு அங்கே கீழே டீப்பாக இருக்குது. பிறகு இந்த தண்ணி வாளியால் எடுத்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
இது நேற்றையான் இது முடிந்த
இன்றைய உரையரம்பு.
இவ்வளவு பேர் இருந்தா.
ரெண்டாச்சு
ஆமா ஆமா, நேற்றைய இவ்வளவு பேரும் தான் தட்டி கொடுத்து கொள்ளுங்கள்.
பதினெட்டாம் தேதி நேற்றையான். வணக்கம். நேற்றைய இந்த பதினெட்டாம் தேதி இது வாசிப்பில் நூற்றி பத்து அமிர்தன் தந்திருந்தார். இந்த முடங்களை இந்த ஒரு பொருட்கள் வானம், இஞ்சி, தொப்பி, குடிசை, தாமரை, பச்சை என்று சொல்லி அந்த சொற்களை வாசித்து அழகாக சொல்லியிருந்தார். வாழ்த்துக்களை குறிக்கும். தர்ணிகால் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆக்கமாவது அந்த தமிழ் ஆங்கிலம் இந்த என்ன அவர் டொச்சில் சொன்னாவோ இல்லை ஃப்ரெஞ்சில் சொன்னாவோ தெரியல. அவர் டொச்சில் சொன்னான்னு தான் சொன்னால் எனக்கு அது டொச் மாதிரி தெரியல.
பிரெஞ்சு பிரெஞ்சு யாக்கா.
ஆ அவர் சொன்னவா டொச்சில் சொல்கிறேன்னு சொல்லி தான் ஃப்ரெஞ்சுன்னு சொன்னவா. டொச்சில் தான் முதல் சொன்னவா. வாசித்தது ஃப்ரெஞ்சாக இருந்தது. எனக்கு வந்து எனக்கு விளங்கு எனக்கு விளங்கிச்சது அப்படி. ஏன்னா அந்த எனக்கு அந்த தன்னை பற்றி சொல்லியிருந்தேன். எனக்கு இத்தனை வய பதிமூன்று வயது, கருப்பு முடி, அந்த எல்லாத்தையும் தன்னுடைய சுயசரியை பற்றி தான். மீஸ் உயிரினங்களை சொல்லித்தான். இந்த பிராணி, பறவை, மிருகங்கள், இந்த மாந்தர்களை பற்றி, மாந்தர்களை முக்கியமானதை பற்றியும் சொல்லியிருந்தார். மற்றது உரியரம்பில் அத்மிகா நூற்றி தொண்ணூற்றி தான் குடிநீர், குடிநீர் என்று சொல்லி இந்த தடிமலதலுக்கு அவிச்சு குடிக்கிறேன்னு தகப்பனார் இந்த பேக்கெட்டில் ஒரு சரையை வாங்கி கொடுத்துருக்கிறார். அதுக்குள்ள மூணு பேரும் மருந்து சர மருந்து சரக்குகள் இருக்கும், அதை அவிச்சு குடித்தா தடிமல் மாறும் என்று சொல்லியிருந்தார். அமிர்தன் ஜூஸ் பற்றி தனக்கு அந்த விருப்பமாக ஊசி சொன்ன அந்த ஒரு லிட்டர் ஜூஸை காட்டி இருந்தார். அக்காவுக்கு விருப்பம் இல்லையா, தனக்கு விருப்பம் இல்லை, அப்பா வாங்கி தந்தாராம். அதை சிறப்பான அதில் இருக்கிற என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதை விவரமாக சொல்லியிருந்தார். அவருக்கும் வாழ்த்துக்கள். மற்றது தர்ணிகா நூற்றி அஞ்சு வந்து மேசை துடைக்கிற அந்த ஒரு பொட்டில் அந்த மருந்து, அந்த மருந்து தக்க மீ மேசை துடைக்கிற பாவிக்கிற அந்த இதில் போத்தில் ஆட்டியிருந்தார். மற்ற அமீஸ் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஆக்கம் கிணறு, கிணறு இந்த மாதிரி கட்டி இருக்குன்னு சொல்லி இருக்கலாம். சுவர் எப்படி அது வடி வட்ட வடிவமாக கட்டி இருக்குது என்று சொல்லியிருக்கலாம். அதில் பாவிக்கிறது, தாங்கள் குடிக்கிற பாவிக்கிறது, குளிக்கிறதுக்கு பாவிக்கிறது, மரங்களுக்கு விடுகிற பாவிக்கிறதுன்னு சிறப்பாக வந்தார். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி. நாலு பேர்: தரணி, அமீஸ், அமிர்தன்,
நாலு பேர். தரணிகா,
தரணிகா. நன்றி.
ஆத்மிக.
ஆத்மிகா.
ஆத்மீக.
ஆத்மிகா ஐயா
ஆ.
நால்வருக்கும் சிறப்பாக பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் தந்திருந்தார்கள். வாழ்த்துக்கள். இருவருக்கும் சிறப்பாக இருந்தது. வளர்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாம். நன்றி நன்றி அக்கா. ஜெசி.
ஓ, வணக்கம் செல்வி அக்கா.
வணக்கம்.
ஆத்மிகா, அமிர்தன்.
நீங்கள் சொல்லி சொல்லுங்க, நான் ஒரு நிமிஷத்திற்கு மீண்டும் இணைகிறேன்.
ஓகே ஓகே நானும் ஆத்மிகா, அமிர்தன், அமிஷ், தரணியா நால்வரும் மிக சிறப்பா செய்திருக்கிறார்கள். உற்சாகத்தோட தொடர்கிறார்கள். இன்னும் உற்சாகத்தோட தொடருங்கன்னு சொல்லி சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும்.
வாழ்த்துக்கள்.
நான் பத்மினி கமலாந்தன். அஹ் அன- அனைத்து குட்டீஸுக்கும் வாழ்த்துக்கள். அவ ஆர் தரணிகா ஸ்ப்ரே ஒன் அடிக்கிறதை பற்றி சொல்லியிருந்தார்.
ஸ்ப்ரே, அந்த மேசை ஸ்ப்ரே.
அஹ் ஆமா, மற்றவர்கள் நீங்கள் கூறின மாதிரி எட்டு மூலிகைகளை பற்றி அஹ், ஆத்மிகா கூறியிருந்தார்.
ஆத்மிகா.
உம் மற்றது கிணறு, அது உலண்டி, அதுல சொல்ல இல்லை, உலண்டி போட்ட கிணறு துலா இல்லை. ஆஹ் இவ்வளவு நான் விட்டவைகளை கூறுகிறேன். மற்றதெல்லாம் நான்
காகிதத்தில் பார்த்துருக்கிறார் போல இருக்கு. சீமையந்தால கட்டுப்பட்டு சொல்லியிருக்கேன்.
ஓம் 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 ஆம்.
சிறப்பு வாழ்த்து.
ஆ, ஆ, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
பத்மினி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா, நன்றி.
வேறு யாரை உள்வாங்கி இருந்தால், யாராவது உங்களை தெரிவி கேட்டிருந்தால் வாழ்த்துங்கள். பிள்ளைகளுக்கு வாழ்த்து, அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்.
நானும் புள்ளவிட வாசி பெரும் புள்ளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அமிர்தன், அத்மிகா, தரணிகா, அமீஸ் மூன்று பேரும் வந்து வாசி பெரும் உரையரும்பு தந்திருந்தார்கள். அந்த உரையரும்பு நல்ல விள விளக்கமாக இருந்தது. அத்மிகா வந்து இந்த மருந்துடைய பட்டியலை பற்றி கூறியிருந்தார். அமிர்தன் வந்து அந்த ஒவாசிஸ் என்ற அந்த ஜூஸ் போத்தில் காட்டியிருந்தார். கிணறை பற்றி கிணறை பற்றி அமீஸ் வந்து சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தார் உரையரும்பில். தரணிகா சொன்னது எனக்கு உள்வாங்க இல்லாமல் போயிட்டுது. மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள். பிள்ளைகளுக்கு திரும்ப பழையபடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட இணையணும் என்று எதிர்பார்த்து கொண்டு இன்னும் உற்சாகமாக முன்னேறுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா, நன்றி நன்றி. அடுத்து கேள்விக்கணை நிகழ்வு ந- நடைபெற இருக்கிறது. கேட்டுக்கொண்டு இருக்கும் அன்பு உறவுகள் உங்களது பெயர்களை பதிந்து கொள்ளலாம். அஹ் இன்று இணைந்து வாசிப்பெரும்பு உரையரம்பில் செ- இணைந்த நாலு பேருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள். தரணிகா, நீங்கள் அடுத்த முறை வாசிக்கும் பொழுது உங்களோட முகத்தை மறைச்சு வாசிக்கிறீர்கள். அப்படி வாசிக்காம கொஞ்சம் பதிச்சு வாசிங்கோ, அப்ப உங்களையும் தெரியும், அழகாக இருக்கும். உம், மற்றும் மூவருக்கும் வாசிப்பெரும்பு ஏன் ஆத்மிகா மறந்து போனீங்களா? என்ன நடந்தது? திங்கட்கிழமை ரெண்டு வாசிப்பெரும்பு நீங்கள் செய்ய வேணும். அஹ் மிக சிறப்பாக இணைந்து அந்த நான்கு குட்டிகளுக்கும் மிக மிக நன்றிகளும் பாராட்டுகளும். தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள்.
வாசிப்பது தந்தவ தானேவா? தன்னை பற்றி சொல்லி இருந்து
இல்ல, அவர் அ- அவற்றை வர இல்லை.
ஓ ஒன் ஒன்
ம்
சில ஏத்த மறந்துட்டாரு தெரியலையே, என்ன உண்டு போட்டு இருக்கு.
ஆமா இருக்கு இருக்கு.
ஆ உண்டு மறந்து தரணிக்கு.
அவர் தான் குடிக்கிறதுக்காக அக்காக்கு விருப்பம், அதால சொல்லப்படுகிறது.
கொஞ்சமா தான் குடிப்பா அக்கா.
ஆமா ஆமா ஆமா. சரி, கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகளே, உங்களுக்கு இன்று கேள்விக்கணை வாரம் அறுநூற்றி முப்பத்தொட்டோடு நீங்கள் இணைய இருக்கிறீர்கள். உங்களது பெயர்கள் கொடுத்து கொள்வதற்காக ரெடியா இருக்கும், பாருங்கள். சொல்லுங்கள். பத்மினி இணைஞ்சிருக்கிறீங்க.
ம். திறக்க முடியல.
அறுநூற்றி முப்பத்தெட்டு அன்று முதலாவதாக இருக்கும். இதில் நீங்கள் பெயரை கொடுத்து கொள்ளுங்கள். ஏன்னா நான் மாறி அஞ்சூற்றி முப்பத்தெட்டு என்று பதிஞ்சு விட்டேன். அதுக்காக திரும்பி ஒரு தடவை பதிஞ்சு விட்டிருக்கிறேன். சரோஜினி அக்காவும் இணைஞ்சிருக்கிறீங்க. முதலாவதாக இருக்கும், அதில் பதிஞ்சு கொள்ளுங்கள். அறுநூற்றி முப்பத்தெட்டு என்று இருக்கிறது. அடுத்து சொல் தேடல் நிகழ்வு முண்டைக்கு இருக்காக்கும். ஜெயாக்கா இணைஞ்சிருக்கிறீங்க, சரோஜினி அக்கா, பத்மினி இணைஞ்சிருக்கிறீங்க. மற்றவர்கள் உங்களது பெயர்கள் இணைந்திருந்தால், வெளியென்று வந்திருந்தால் நீங்கள் நிகழ்வுக்கு வரலாம்.
செல்வியும் இணைந்திருக்கிறார் பாருங்க.
ஆ தெரியும்,
வந்துட்டேனே என்ன செல்வி அக்கா?
பார்க்கணும். பாருங்க, நீங்கள் வந்துட்டீங்களா?
ஓம்.
ஓ, ஜெசி இணைஞ்சிருக்கிறீங்க, ஜெயமலர் இணைஞ்சிருக்கிறார்.
ஓகே.
ஓகே. சிவமணி நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் இணைஞ்சு கொள்ளலாம். சிவமணி நீங்களும் இணைஞ்சிருக்கிறீர்கள். மற்ற அன்புறவுகள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் இணைஞ்சு கொள்ளலாம். வலிமையாக இணையும் அன்புறவுகளே இணைந்து கொள்ளுங்கள். நகுலபதி அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்கு வசதியாக இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். நேவி சக்கா இணைஞ்சிருக்கிறீங்க.
இன்று வழமை போல உங்களுக்கான கேள்விகள் பத்து செகண்ட் பன்னெண்டு பத்து செகண்டுகள் தான். வேகம் விவேகம் முக்கியம். இறுதியான கேள்விகளுக்கு இருநூறு புள்ளிகள் வீதம் இருக்கின்றது. வாணிமோகன் அவர்களை காணவில்லை. கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்கு முடிஞ்சால் இணைஞ்சு கொள்.